ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, அதாவது கடந்த வாரம் நான் மேங்களூர் போகும் பொழுது விமான நிலையத்தில் ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு சகோதரி வந்து தனிப்பட்ட முறையில் என்னை பார்த்து, நீங்கள் டிவியில் வருவீங்கல்ல அந்த அங்கிளான்னு கேட்டாங்க. ஆமாங்க மேடம் நான் சொன்னேன். அப்படி சொல்லும் பொழுது என்னை வந்து மேடம் சொல்லாதீங்க சார், நான் வந்து பத்தொன்பது வயசு தான் ஆச்சு, ஆனால் எங்கள் அம்மா வந்து ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு சொன்னாங்க. உங்களை பார்த்தது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இடத்துல உங்களை பார்ப்பனா அப்படிங்கிற சந்தேகமாக வந்துட்டு இருக்குது, சந்தோஷமாக வந்துட்டு இருக்குது. ஒரே ஒரு நிமிஷம் எங்கள் அம்மாட்ட நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி உடனே அவங்க அம்மா அப்பா வர வச்சாங்க. அவங்க வந்து எங்கிட்ட பேசி வணக்கம் போட்டு நமஸ்காரம் போட்டு மரியாதை சில விஷயங்களை வந்து நலம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க கேட்டது, சார் எங்கள் பொண்ணுக்கு வந்து பத்தொன்பது வயசு ஒரு ரெண்டு மாதம் ஆக போகுது. இப்போ வந்து என் பொண்ணு வந்து ஒரு நாலு வருஷமாக ஒரு பையனை வந்து காதல் பண்ணிகிட்டு இருக்காங்க. திருமணம் செய்தால் அந்த பையனைத்தான் திருமணம் செய்யணும் அப்படின்னு என் மகள் வந்து பிடிவாதமாக வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் நான் பொருத்தமெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கலைங்க. பொருத்தம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கண்டிப்பாக திருமணம் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருந்துட்டு இருக்கிறோம் பெற்றவங்க. இருந்தாலும் அந்த பையனுக்கு இவங்களை விட ஒன்றரை வயசு வயசு கம்மியாக இருந்துட்டு இருக்குது. வயது குறைவான பையனை திருமணம் செய்யலாமா? இது மட்டும் எனக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க. அவளை கூட வச்சுட்டு, அதாவது என் பொண்ணு கூட இருக்கும் பொழுதே சொல்லுங்கன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஆர்வமாக கேட்டாங்க. அந்த பொண்ணு அப்படித்தான், அங்கிள் தயவு செய்து வந்து எனக்கு வேண்டான்னு மட்டும் சொல்லிடாதீங்க, என்னால் தாங்க முடியாது, ஆனால் கண்டிப்பாக நல்ல பதில் சொல்லுங்க அப்படின்னு என்னை வந்து ஒரு அன்பு கட்டளை போட்டாங்க. பொதுவாகவே அதாவது சாஸ்திர ரீதியாக வாழ்ந்து முடிந்த சான்றோர்கள் அந்த காலத்தில் வந்து அனுபவ ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, வாழ்க்கை தத்துவ ரீதியாக வாழும் வாழும் முறைகளுக்கு கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு பெண்ணை விட பெண்களை விட ஆண்களுக்கு குறைந்தது ஐந்து வயது அதிகமாக இருக்கணுங்கிற விஷயத்தை வந்து ஒரு குறிக்கோளாக, ஒரு வைராக்கியமாக, அதே சமயம் வாழ்க்கை தத்துவமாக சொல்லி வச்சிருந்தாங்க. அதாவது எந்த பெண்ணை திருமணம் செய்கிறோமோ திருமணம் செய்யக்கூடிய அந்த யுவதிக்கு இருக்கக்கூடிய வயசை விட ஆணுக்கு, திருமணம் செய்யக்கூடிய அந்த ஆணுக்கு குறைந்தது ஐந்து வருஷம் அதிகமாக இருந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறது. அதாவது சாதாரணமாக பெண்ணுக்கு திருமண வயது அப்படிங்கிறது இருபத்தொன்னுன்னு வைங்களே, இப்போ அந்த பெண்ணை திருமணம் பண்ணக்கூடிய ஆணுக்கு இருபத்தி ஆறு வயசு இருந்துட்டு இருக்கணும், ஐந்து வயது மூத்தவராக இருக்கணுங்கிற விஷயத்தை வந்து உடலியல் ரீதியாக, நீங்கள் விஞ்ஞான ரீதியாக மருத்துவ ரீதியாக ஆய்வு பண்ணும் பொழுது கூட உடலியல் ரீதியாக ஒரு சில விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் வந்து பெண்ணை விட ஆணுக்கு ஐந்து வயது அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறது திருமண ரீதியான, உடலியல் ரீதியான, உள்ள மனவியல் ரீதியான விஷயங்களை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தது. நம்ம நிறைய பேர் பொதுவாக நினைக்கிறது என்ன தெரியுங்களா?
பெண்ணை விட ஆணுக்கு அஞ்சு வயசு இருந்தது அப்படின்னா ஆணுக்கு வயசாகும் பொழுது பெண்ணு வந்து அந்த ஆணுக்கு பணிவிட செய்வதற்கு உதவி செய்வதற்கு சௌகரியமாக இருக்குங்கிறதுக்காக ஒரு அஞ்சு வயசு அதிகமாக வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம பொதுவாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டுமே காரணம் இல்லை. ஆன்மீக ரீதியாக நான் முன்னாடியே சொன்னமாக மன உளவியல் ரீதியாக மருத்துவ ரீதியாக பல்வேறு காரணங்கள் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது. ஏன் உங்களுக்கு ஜனனமாகக்கூடிய புத்தர பாக்கிய ரீதியாக கூட பல்வேறு காரணங்கள் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ஆக திருமண வயசு அப்படிங்கிறத விட பெண்களை விட ஆணுக்கு ஐந்து வயது குறைந்தது ஐந்து வயது அதிகமாக இருந்துட்டு இருக்கணும். அதுவே ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. அதாவது ஒன்பது வயசு பத்து வயசுக்கு தாண்டி திருமணம் பண்ணக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திக்காமல் இருக்கிறது. வரன் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து தனக்கு வாழ்க்கை அமையணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பத்து வயது மூத்தவரை கூட திருமணம் செய்யலாங்கிற விஷயத்தை வந்து நம்ம வாழ்வியல் ரீதியாக கடைபிடிக்கிறோம். ஆனால் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வயது குறைந்த ஆண்களை திருமணம் செய்யும் பொழுது பெண்களுக்கு ஏதாவது பாதிப்பா அப்படிங்கிற கேள்விக்கு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதாவது ஆயுள் பாதிப்போ அல்லது குடும்ப வாழ்க்கை பாதிப்போ அல்லது வேறு வகையில் பாதிப்போ அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஆனால் பாதிப்பு அப்படிங்கிறது அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்யக்கூடிய அந்த யுவதிக்கு வந்து அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் அல்லது ருதுவாகக்கூடிய நேரத்தில் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு சில யோகங்கள் இருக்கும், இருந்துதான் ஆகணும். அப்படிப்பட்ட அந்த பெண்ணுக்கு, ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு தோஷம் இருந்தாலும் அந்த தோஷத்துக்கு மேலே சந்தோஷம் தரக்கூடிய யோகம் அப்படிங்கிறது நிச்சயமா வந்துட்டு இருக்கும். தியாகமான வாழ்க்கை வாழக்கூடிய அனைத்து பெண்களுக்குமே யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக முத்தாய்ப்பாக இருந்துட்டு இருக்கும். அந்த வகையில் அந்த யோகம் இருக்கும் இல்லையா, யோகம் அப்படிங்கிறத வந்து நம்ம பூஜை பண்ணியோ பரிகாரம் பண்ணியோ மந்திரம் பண்ணியோ மணியாட்டியோ கொண்டு வர முடியாது. ஜனனமாகும் பொழுதோ உங்களுடைய கரு உருவாகும் பொழுது கடவுளால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பொக்கிஷம் இந்த யோகம் அப்படிங்கிற அதிர்ஷ்டம். அந்த யோகத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வயது குறைவான ஆண்களை திருமணம் செய்யும் பொழுது உங்களுடைய யோகத்துல வந்து யோக பங்கம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. நாம சில பேர் என்ன சொல்லுவோம், எனக்கு தெரிஞ்சவங்க திருமணம் பண்ணி நல்ல முறையில் வாழ்றாங்க, வயது குறைந்த ஆண்களை திருமணம் பண்ணி நல்ல முறையில், அதாவது வயது குறைந்த ஆணை திருமணம் பண்ணி என்னுடைய தோழி நல்ல முறையில் இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு விஷயத்தை நீங்க சொல்லலாம். நல்ல முறையில் இருந்துட்டு இருக்கலாம். ஆனால் அவங்க ஜாதகப்படி இன்னும் நல்ல முறையில், இன்னும் யோகமான முறையில், இன்னும் பிரபல்யமான முறையில், இன்னும் செல்வாக்கோடு வாழக்கூடிய யோகம் இருந்து கூட அந்த அளவுக்கு வாழ முடியாம அதுல சிறு யோக பங்கம் ஏற்பட்டு ஓரளவு நல்ல முறையில் இருந்துட்டு இருப்பாங்களே தவிர்த்து அவங்க ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய முழுமையான யோகத்தை அவங்க அனுபவிக்க அனுபவிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கணும். ஆக வயது குறைந்த ஆணை பெண் திருமணம் பண்ணும் பொழுது அந்த பெண்ணுக்கு வேறு ஏதாவது பாதிப்பா அல்லது ஆணுக்கு வேறு ஏதாவது பாதிப்பான்னு கேட்டீங்கன்னா மரண பயமோ மற்ற பயமோ கிடையாது. ஆனால் உங்களுக்கு விதிக்கப்பட்ட யோகங்கள்ல, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட யோகங்கள்ல கொஞ்சம் சிந்த வேண்டிய சிதற வேண்டிய ஒரு குறைவு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமா தெரிஞ்சுக்கலாம்.
இதே மாதிரி யோகம் சம்பந்தப்பட்ட வயது மூர்த்த பெண்களை வயது குறைந்த ஆண்களை திருமணம் பண்ணும் பொழுது எந்தெந்த மாதிரியான பாதிப்பு, எந்தெந்த மாதிரியான யோகம், எந்தெந்த மாதிரியான அவயோகம் அப்படிங்கிற ஆழமான ஒரு சில விஷயங்களை யூடியூப்பில் ராஜயோகம் டிவியில் போனீங்கன்னா விரிவாக பார்த்துக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.